எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் துருகமானீரே, என் கோட்டையானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனோடு நிறைய பேசுங்கள், மனிதனோடு குறைவாய் பேசுங்கள். அநேக பிரச்சனைகள், பாடுகள், ஆபத்துக்கள் விலகி போகும். ஹல்லேலூயா. வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, வம்பும் புத்தினமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலை வேளை எழும்புங்க, துதிங்க, செபிங்க, தேவனோடு நேரத்தை செலவிடுங்க. ஹல்லேலூயா. தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது அநேக ஆமென் ஆபத்துகளுக்கு நம்ம விலகி போகலாம் பாருங்கள். அது விலகி போகும். தேவனோடு சஞ்சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த குடும்பம், தேவனோடு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, தேவனோடு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த பிரச்சனைகள் பாடுகள் நம்மளை தொடாது பாருங்கள். வசனம் சொல்ல, நீதிமான் பாடி பாடி மகிழ்கிறான், நீதிமானுடைய கூடாரங்களில் கம்பீர சத்தம் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ தேவனோடு பேசுவதற்கு நேரம் இல்லை பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேலைக்கு ஓடுறோம், எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது பாருங்க, தேவனோடு பேச நேரம் இல்லை. வீணாக பாருங்க அரட்டை அடிக்கிறோம், பேசுகிறோம், யார் யார்கிட்டயும் ஃபோனில் பேசுகிறோம், அழுகுறோம், பாட சொல்கிறோம், பிரச்சனை சொல்கிறோம். ஹல்லேலூயா. அதுக்கெல்லாம் நேரம் இருக்குது பாருங்க. ஆனால் தேவனோடு கூட பேச விட மாட்டேங்கான் பிசாசு. தேவனோடு பேசிட்டா இந்த பிரச்சனை மாறிடும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரியும். அதனால தான் தேவனோடு பேச விட மாட்டான். ஹல்லேலூயா. தேவனோட பேசாத, ஜெபிக்காத, அவங்ககிட்ட சொல்லு, இவங்ககிட்ட சொல்லு, அதை பாரு, இதை பாரு அப்படி சொல்லி என்ன செய்றான் பிசாசு? ஹல்லேலூயா. சஞ்சலத்தையும் வேதனையும் அள்ளி கொண்டு போடுறான் பாருங்க.
அதில் தேவனோடு நிறைய பேசுங்க. நிறைவானது வரும்பொழுது குறைவானதெல்லாம் ஒழிந்து போயிரும் பாருங்க. நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே, நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே, நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. ஒரு பெரிய பிரச்சனை வருது. அல்லேலூயா. ஆவின்னு சொல்ல, ஜெபி ஜெபி, அந்த காரியத்தை என் மேலே வச்சிரு, நீ ஜெபிக்கவா அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. ஆனால் திடீர்னு பாருங்க, அந்த ஜெபிக்க வேண்டாம், அவங்ககிட்ட சொன்னால் அந்த பிரச்சனை மாறிடும்னு சொல்லி பாருங்க, ஃபோன் பண்ணி பேசும் பொழுது அல்லேலூயா அந்த பிரச்சனை அதிகமாயிரும். இதை விட பாருங்க, பிரச்சனை பாடு ஓத்திரம் வந்தால் ஆண்டவர் சமூகத்திலே போய் உட்காந்துட்டா அவர்கிட்ட அப்பா இவ்வளோ பிரச்சனை அது இதுன்னு அவர்கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, அந்த பிரச்சனைக்கு முடிவு கர்த்தர் உண்டாக்குவார். ஹல்லேலூயா. அவர் இறங்கி வருவார் பாருங்க. நீ மக்கள்கிட்ட சொல்லி அதனால பிரயோஜனமே இல்லை பாருங்க. சில நேரங்களில் ஒரு சந்தோஷம் சமாதானம் கிடைச்ச மாதிரி இருக்கும், சில நேரத்தில் மிகுந்த துன்பம் கஷ்டத்தை அனுபவிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்னாள் பாருங்க தேவனோடு கூட சஞ்சரித்தா. ஒரு குழந்தை வேண்டி ஆண்டு சமூகத்திலே உட்காந்து அழுதா. ஹல்லேலூயா. எசேக்கியா ராஜா அழுதார் பாருங்க. தேவனோடு கூட பேசும்போதே கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அவன் இரவும் பகலும் வேதத்தை வாசிக்கிற தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு சொல்லுது பாருங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, காலைல வெள்ளை எழுப்பி தேவனோடு கூட நீங்கள் பேசுவீங்களா? தேவனோடு கூட நீங்கள் வாழ்வீங்களா? அவன் வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. அல்ல புத்தினமான பேச்சு. ஆமேன். அல்ல வம்பு. ஹல்லேலூயா. ஃபோனை எடுத்து போய் சில வம்பு பேசிக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள். புத்தினமான பேச்சை பேசிகிட்டே இருப்பாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகாத விதமாக பேசி பேசி பாரு குடும்பங்கள் என்ன செய்யுது, உடைகிறது பாருங்க. ஷபலபதி கதூர் கரவா. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, எங்கள் மாமியார் என் ஹஸ்பண்டை பேசிக்கிட்டே இருப்பாங்க, தூரமாக இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. என்கிட்ட ஃபோனில் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. மகன்கிட்ட அப்படியே பேசுவாங்க, மணி கணக்கில் பேசுவாங்க. அப்படி என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. பேசி முடிச்சுட்டு ஃபோனை வச்ச உடனே எங்கள் ரெண்டு சண்டை வந்துடும். ஹல்லேலூயா. சாப்பிட சொன்னால் சாப்பிட முடியாது சொல்லி சண்டை வந்துடும், காரணம் இல்லாத சண்டை வந்துடும் அப்படி சொல்லி சகோதரி அழுதாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னொரு சகோதரி பாருங்கள், ஃபோன் போட்டு சொன்னால், எனக்கு ஒரே பிரச்சனை ஃபோனில் என் ஹஸ்பண்டுக்கிட்ட. ஹல்லேலூயா. அவங்க தம்பி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தம்பி என்ன தான் பேசுகிறாங்கன்னு தெரியாது, மணி கணக்கில் பேசுவாங்க.
மணிக்கணக்கில் பேசுவாங்க. வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி கேட்டால் சண்டை வந்துடும். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்கள், ஆண்டவர் சமூகத்தில் பேச மறந்துட்டு எங்கெங்கேயோ பேசி குடும்பங்கள், நிறைய குடும்பங்கள் உடைஞ்சு காணப்படுது தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. ஒருவேளை கணவன் அப்படி இருந்தால், ஒருவேளை மனைவி அப்படி இருந்தால், நீங்கள் செபிங்க. நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் நிறைய பேசுங்க. உங்களுக்கு பேசுறதுக்கு இடமே இல்லையே, ஆண்டவர் சமூகம் உங்களுக்கு இருக்குது தேவ பிள்ளைகளே. ஆண்டவரோட பேசிகிட்டே இருக்கலாம். அவர் நிறைய பேசுகிறா, உன் ஜெபத்தில் பதில் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஆண்டுகிட்டே பேசிகிட்டே இருப்பேன் பாருங்கள். ஃபோனை ஆஃப் பண்ணி போட்டுருவேன். ஹல்லேலூயா. பகலும் பாருங்கள், ஊழியத்துக்கு போனால் வெளியே போனால் பேருவேன், இல்லைன்னு சொன்னால் போனேன் அவன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஆண்டுகிட்ட தான் பேசிக்கிட்டே இருப்பேன். பாடல் பாடி துதிச்சுக்கிட்டே இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேண்டாம் பாருங்கள், வீணான அடுத்தவங்களுக்கு ஜெபித்தாலும் பாருங்கள், அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிச்சுட்டு அம்மே கத்த சொல்ல வார்த்தை சொல்லிட்டு வச்சிருவேன். வீணாக பேச மாட்டேன். ஹல்லேலூயா. வீணாக பேசுகிற பிரயோஜனமே இல்லை பாருங்க. சீர்கேடு கிழவிகள் பேச்சுமாருக்கு கட்டுக்கதைக்கு விலகிரு. கட்டுக்கதை உனக்கு வேண்டாம், விலகி பக்திக்கு ஏதோ முயற்சி பண்ணு. சீர்கேடான வீண் பேச்சு விலகிரு, வீண் பேச்சு. ஹல்லேலூயா. வீணாக பேசிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. ஹல்லேலூயா. பைபிளில் ஒரு வசனம் கூட வாசிக்க முடியாது. ஆனால் வீணாக பேச பிசாசு என்ன செய்வான்? பேசிகிட்டே இருந்து சொல்லுவான் பாருங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கி எல்லாவற்றுக்கும் கர்த்தர் என்ன சொல்றாரு? உங்களை விலகி இருக்க சொல்கிறாரு. என்னோடு கூட பேச மாட்டியா மகளே மகனே? உனக்கு எத்தனை பிரச்சனை, எத்தனை பாடு, எத்தனை எரிகோ, எத்தனை செங்கல், எத்தனை பொல்லாத மக்கள் மந்திரவாதம் பண்ணுறாங்க. அல்ல இல்லையா? அவங்ககிட்ட சொல்லி இவங்ககிட்ட சொல்லி அழுது கொண்டு இருக்கேன். என்கிட்ட பேச மாட்டியா? என்கிட்ட சொல்ல மாட்டியா? என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாத உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளில் காலைல வெள்ளை எழுப்பி தேவனோடு கூட பேசுங்க. தேவ பிள்ளைகளை தேவனோடு சஞ்சரிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே. ராஜா உம்மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன், துதித்து மகிழ்ந்திருப்பேன், எல்லா துயரம் மறந்திருப்பேன். இயேசு ராஜா உம்மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன். ஹல்லேலூயா. ராப்பகலாய் அமர்ந்திரு சொல்லி பாடல் பாடுறாங்க பாருங்க. ஹல்லேலூயா. தேவனோடு சஞ்சரிங்க. மனிதனோடு வார்த்தை நீங்கள் குறைவாய் பேசுங்க. கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. ஆமென். நல்ல தேவனோடு நிறைய பேசும் பொழுது அநேக பிரச்சனை பாடுகள் ஆபத்துகள் விலகி போயிருமா பாருங்க. ஹல்லேலூயா. ஆபத்து காலம் என்னக்கி கூப்பிடு சொல்கிறாரு. ஆபத்து காலத்துல யாரையோ கூப்பிட்டு கூப்பிட்டு வேதனைப்படுகிறோம். ஹல்லேலூயா. எல்லாம் பாருங்க, அந்த பிரச்சனை தீமையில விலகி போன்னு சொன்னால் தேவனோடு கூட பேசணும்.
எலியா பாருங்க, தேவனோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. என் வாக்கின் அன்றி பனியும் மழையும் பெய்யாதிருக்குன்னு சொன்னாராம் பாருங்க. எவ்வளோ ஒரு அதிகாரம் பாருங்க. தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது அந்த அதிகாரத்தையும் நம்ம அபிஷேகத்தை என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம் பாருங்க. மனுஷன்கிட்ட பேசினா பாருங்க, அவங்க பேசுகிற அந்த எண்ணம் தான் நமக்கு வரும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. யூடியூப்பில் பாருங்க, இது எதையோ நம்ம பார்க்குறோம் பாருங்க. ஹல்லேலூயா. என் பேரன் பாருங்க, இந்த வார்த்தை அந்த யூடியூப்பில் பார்த்து அடிச்சிருவேன், குத்திடுவேன், கொன்றுவேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் கேட்டால் எங்கே யார் சொல்லி கொடுத்தா? யூடியூப்பில் தான் பார்த்தேன் பாட்டி அப்படின்னு சொல்லுவான். பாருங்கள், சின்ன வயசுலேயே பாருங்கள் என்ன செய்யுது, அதுதான் பிள்ளையோட மனதில் தங்குது பாருங்கள். ஆனால் தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது அந்த வேத வசனம் என்ன செய்யுது, நம்மளை பேசுது, நம்மளை ஆற்றுது, தேற்றுது, அநேக ஆபத்தில் விலகி போகுது பாருங்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் பாருங்கள், தேவனோடு பேசணும். ஹல்லேலூயா. தேவனோடு பேசும் பொழுது நிறைவானது வரும் பொழுது இந்த குறைவானது ஒளிந்து போயிடும். இந்த காலை வேளை எழும்புங்க தேவ, தேவனோடு கூட நீங்கள் பேசுங்க, தேவனோடு சஞ்சரிங்க. உங்கள் பாடுற பிரச்சனை எல்லாம் பாருங்க மாறி போகும். சுபலபரி கதூரி கரவா. அதில் யூடியூப்பில் செய்தி கேட்கலாம், ஆனால் தேவனோடு பேசும்போது தேவனோடு பேசி தான் ஆகணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை ஜெபத்தில் இருக்க நீங்கள் அனைவருக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் தேவனோடு சஞ்சரிங்க, தேவனோடு கூட பேசுங்க. அதில் யூடியூப்பு கேட்க நேரம் கேளுங்க, மற்ற தேவனோடு நீங்கள் சஞ்சரிங்க, அவரோடு கூட நீங்கள் பேசுங்க, அவர் உங்களோடு கூட பேசுவார். அல்ல இல்லை. சிலவங்க சொல்லுவாங்க, ஒரு மணி நேரம் யூடியூப்பில் செய்தி கேட்டுட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை தேவ பிள்ளைகளே, செய்தி நீங்கள் கேளுங்க, மாறாக நீங்கள் தேவனோடு சஞ்சரிக்கணும். அவரை பாடி பாடி காலைல துதிங்க. அல்ல இல்லையே, பாடி பாடி அவரை புகழுங்க, அவர் நன்மைகள் நினைத்து துதிங்க. வானத்தை போய் பாடத்து தேவனை துதிங்க, சொல்லி சொல்லி நீங்கள் துதிங்க. தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது அவரோடு கூட நிறைய நீங்கள் வார்த்தை பேசும்பொழுது அந்த நாளில் வர்ற பிரச்சனைகள் உங்களை தொடாது, அந்த நாளில் வர்ற பாடுகள் உங்களை தொடாது. தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது அந்த வல்லமை, அந்த அபிஷேகம் உங்களை சூழ்ந்து நிற்கும் பாருங்க. அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரிக்கும். அக்கினி முதல் அடுவில் மகிமையாக இருப்பாராம் பாருங்க. அதுதான் பாருங்க, அவரோடு கூட பேசணும். அவரோடு கூட பேசுவோம், அவரோட பலத்தை பாதுகாப்பு அனுப்புவார், தூதர் பணி இறக்குவார். சபலபரி கதூரி பீக்கரவா. ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டியா, அக்கினி இறங்கட்டியா. இந்த காலை சதுருக்கு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்களோடு பேச வைங்கப்பா. மனிதனோடு குறைவாய் பேசட்டும். அநேக பிரச்சனை பாடு நீங்கி போகட்டும், ஆபத்தில் வெளியேறி போகட்டும் இயேசு நாமத்தினால. புத்தினமான பேச்சு வேண்டாம், வம்பு வேண்டாம், பரியாசமும் தகாத ஸ்தோத்திரம் செய்தலே தகும். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கும்படியாய் உதவி செய்யுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. விழுகுது விழுகுது எரிய கோட்டை எழும்புது எழும்புது இயேசுவின் படை. துதிப்போம் சாத்தானை ஜெயிப்போம், துதிப்போம் தேசத்தை சொந்தமாக்குவோம். ஆமென். சீர்கேடு கிழவிகள் பேச்சுக்கு விலகி காத்துக்கொள்ளுங்கப்பா. கட்டு கதைகளுக்கு விலகி காத்துக்கொள்ளுங்கப்பா. அல்லேலூயா. சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி இருக்க காத்து விலகி இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. மனம் இறங்கு உம்மோடு சஞ்சரிக்க வைங்க ஆண்டவரே. ஏசப்பா உதவி செய்யும், உதவி செய்யும், உதவி செய்யும். ஜெபாவி ஊற்றும் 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 ஊற்றும். ஷபா லபா தீக்கா தூரிக்கார ஊதிக்கார. காலைதோறும் உம்முடைய கிருபை புதிதுப்பா. உம்முடைய புது கிருபை கொடுத்து பிள்ளை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், சூழ்நிலை எல்லாம் சாதகமாய் மாறட்டும். இதனாலே தூதர்களை அனுப்பும், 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 அனுப்பும். காரியங்களை வாய்க்க பண்ணும், வாய்க்க பண்ணும், அதிசயங்களை காண பண்ணும். ஏசப்பா பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். படிக்கிற விசேஷ ஞானம் கொடும் இயேசுவே. அல்லேலூயா. திருமணம் பண்ணிவிடுற பிள்ளைகள் வீட்டில் அக்கினி இறங்கட்டும். ஷபா லபா தீக்கா தூ ரிபிக்கார சத்தல ஊத்தார அந்தலக்கா தூ ரிபிக்கரபா ரிபா லந்தர ஊதிக்காரபா. அக்கினி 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 வல்லம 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 இறங்கட்டும். அக்கினியாக்கும் என்னை அக்கினியாக்கும், எலியாவை போல அக்கினியாக்கும், பயன்படுத்தும் என்னை பயன்படுத்தும், ஒரு அக்கினி ஜுவாலையாய் பயன்படுத்தும். பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே, உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஷபா லபா தீக்கா தூரிக்கர பாப்பா. அதனால் தேவைகளை சந்திங்கப்பா. இப்படி பிள்ளைகள் போகிற வர இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். அக்கினி மூன்று சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். தூதர் பணி இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும், தூதர் பணி இறங்க வனாந்தர வயல்வெளியாய் மாறட்டும். அதில் வீண் பேச்சுகளை விலகி இருக்க உதவி செய்யும். அக்கினி இறங்கட்டும் ஐயா. ரே வாக்கரவா சந்தல ஊதி வாக்கரவா. அக்கினி அபிஷேகம், அக்கினி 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 அக்கினி. வல்லமை வல்லமை யார் செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன்னை கனப்படுத்துவேன். தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் உன்னை காப்பாற்றுவேன். அல்லேலூயா. அக்கினி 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 இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி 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 அக்கினி. சூழ்நிலை எல்லாம் சாதகம் மாற கடவுது இயேசுவின் நாமத்தில், மாற கடவுது இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு வீட்லேயும் அக்கினி இறங்கட்டும். அக்கினி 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 அக்கினி. ஒவ்வொரு வீட்லேயும் போகிற விபச்சார வேசித்தன ஆவி, மதுபான ஆவி எரியட்டும். மரண ஆவி, விபத்து உண்டாக்குற ஆவி, தீமை உண்டாக்குற ஆவி, அசுத்த ஆவிகள், பொல்லாத மக்களை எழுப்பிவிடுற ஆவிகள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும் இயேசு அக்கினி. அல்லேலூயா. அந்த இரவு தகப்பனை காலைல வேளை தொடுக்கிற அம்புகள் சின்னபின்னமாய் போகட்டும் இயேசுவே. எருக்களமாக்குறோம் இயேசுவே. நான் மந்திர பில்லி சூனியம் எரிஞ்சு போவதாக இயேசுவின் நாமத்தினால.
அல்லேலூயா. பழி வாங்குறது எனக்கு நான் பதில் செய்வேன் சொன்னீர். எகிப்தில் அடித்து குணமாக்கும். அம்மா, உம்முடைய பிள்ளைகளுக்கு குறவை எல்லாம் எகிப்தில் அடித்து குணமாக்கும், அடித்து குணமாக்கும். உம்முடைய பிள்ளைகளுக்கு யுத்தம் ஒன்று வழக்காடும் டேடி. இயேசுவே, நீ மனம் இறங்கும். கரபு சந்தல விக்கதூரிக்கிறவா. நன்மை சுதந்திரிக்க விடாம போராடும் ஆவிகளை எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிக்க திசை திருப்புறவனை எரிக்கிறேன். ஞானத்துக்கு எடுக்கிறவனை எரிக்கிறேன். ஆஸ்பத்திரி வீடும் அழைக்கிறவனை எரிக்கிறேன். தரித்திர பிசை எரிக்கிறோம். அக்னி, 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 அக்னி. பரலோக வல்லமை இறங்கட்டும் ஒவ்வொரு வீடுகளில். சத்தல விக்க தூரி வீக்கிறவா. வல்லமை, வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டு. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் டேடி. ரிவக்கரவ ஷவ லதா. ஒவ்வொரு குடும்பத்தில் அதிசயம் விளங்க பண்ணுவீராக. அற்புதம் நடக்கட்டும், இழுத்து கொள்வீராக டேடி. கரவ சத்தல ஊதி கரவா. ஆவியானவரே, உங்களுக்கு நன்றி, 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 நன்றி. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.